Hello friends, இனி நம்ம பார்க்க போகிறது சைனீஸ் அனிமேட்டட் சீரீஸான super cube season one episode செவனை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் வந்த எபிசோட்லேயும் சரி, இல்லை சீசன் ஒன் முடிகிற வரைக்கும் வரப்போகிற ஃபைட் சீன்ஸ்லேயும் சரி, இந்த எபிசோட் தான் ஃபைட் சீன்ஸோட பீக் மொமெண்ட் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இதில் ஃபைட் சீன்ஸ் வேறு லெவலில் இருக்கும். ஸோ பார்த்தே புரிஞ்சுக்கூட கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது super cube season one episode seven. மற்ற எல்லா அசாசின்ஸும் போயிட்டாங்க. பட் ஒரே ஒரு அசாசின் மட்டும் நம்ம ஹீரோக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கா. கதை உடச்சிட்டு நம்ம ஹீரோ வந்து பார்க்குறான். எல்லா அப்போனன்ட் இருப்பாங்கன்னு சொன்னா இந்த ரூம்ல யாருமே காணுமா நம்ம ஹீரோ கேட்டா, இப்போ வெறும் ரெண்டு பேர் தான் இருக்காங்க மாஸ்டர் அப்படின்னு இந்த கியூப் சொல்லுது. அப்போ மற்றவங்க எங்க போனாங்க நம்ம ஹீரோ பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும்போது, உன்னோட ஒரே ஆப்போனன்ட் நான் மட்டும் தான் இப்போ இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த கடைசி ஆள் வந்து நிற்கிறான். மாஸ்டர் இவனோட பவர் லெவல் செவன் அப்படின்னு கியூப் சொல்லுவோம். என்னது வெறும் செவன் தானா அப்படின்னு நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். என் பேரு சோமோஷான் அப்படின்னு சொல்லுவான். அவன் கூட இருக்கிற பொம்மையும் அவனே மாதிரியே பேசிட்டு இருக்கு. அவனோட பவர் செவன் தான், பட் அவனோட பப்பட் ரொம்பவே ஸ்ட்ராங்கா தெரியுது. அதுக்குள்ள ஒரு ஜெம் ஸ்டோனும் இருக்கு. லெவல் பி வாரியருக்கு இவன் ஈக்குவலா இருப்பா அப்படின்னு சொல்லி கியூப் சொல்லுது. நம்ம ஹீரோ ஒரு அடி அடிச்சாம்னா கூட அந்த சோமோஷானால தாங்க முடியாது. பட் அவன் அட்டாக் பண்ற எல்லா பவருமே வந்துட்டு ரொம்ப சூப்பர் ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸ்ட்ராங் எக்ஸோசிஸ்ட் அனதர் வேர்ல்ட் அப்படிங்கிற Anime பார்த்திருந்தீங்கன்னா வில்லன் என்ன பவரை யூஸ் பண்றாங்கிறது உங்களுக்கு புரியும். அவன் டாலிஸ்மன் பவரை யூஸ் பண்ணி தன்னோட பாடி மேல அந்த சோமோஷான் ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஒட்டி ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டு சோமோஷான் வீக்கா இருந்தாலுமே அந்த டாலிஸ்மன் வந்துட்டு அவன் பாடியை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நம்ம ஹீரோ அட்டாக்ல இருந்து அவன் தப்பிச்சு நம்ம ஹீரோவை வேற லெவல்ல அவன் அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். இதுல டைலாக்ஸே கிடையாதுங்கிறதுனால ஒரிஜினல் அனிமேவை நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும். ஃபைட் சீன்ஸுக்குலாம் இந்த எபிசோட்ல வேற லெவல்ல எஃபோர்ட் போட்டிருக்காங்க. இந்த சோமோஷான் நம்ம ஹீரோ கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்கும்போது கையில ஐ டிராப்ஸை வச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல அந்த அசாசனோட பாட்டில் வந்து கீழே விழுந்து உடஞ்சிருது. நம்ம ஹீரோ தான் அந்த அசாசனை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கான். பட் அவன் ஒரு அடி நம்ம ஹீரோவை திருப்பி அடிச்சாலும் அது ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த சோமோஷான ஒரு அளவு நம்ம ஹீரோ ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தா இப்போ அவனோட பப்பட்டும் சேர்ந்து ஃபைட் பண்ண ஆரம்பிக்குது. ஆக்சுவலி அந்த பப்பட்டை வந்து சோமோஷான் தான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டா அதே நேரத்துல நம்ம ஹீரோ கூட ஃபைட்டோ பண்றான். அந்த பப்பட்டோட அட்டாக்ஸ் ஃபுல்லுமே வந்துட்டு சூப்பர் பவர் அட்டாக்ஸா இருக்குது. எல்லா அட்டாக்கையும் டாச் பண்ணி பப்பட்டை நம்ம ஹீரோ அடிச்சு போட்டா பின்னாடி சோமோஷான் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். ஹீரோவும் அவனும் ஒரே நேரத்துல மாத்தி மாத்தி அட்டாக் பண்ணிக்கிறாங்க. சோமோஷானோட முடிய நம்ம ஹீரோவை பிடிச்சிக்கிடுவோம். அச்சோ டேய் விட்றாயா முடிய விட்றா அப்படின்னு சொல்லி அவன் கத்த ஆரம்பிக்கிறான். இதான் சரியான சான்ஸ் நம்ம ஹீரோ வில்லத்தனமா லுக்க விட்டுட்டு அவன் முடிய நல்லா எடுத்து பிடிச்சு மொத்த ஸ்ட்ரென்த்தையும் யூஸ் பண்ணி அவன் வயிற்றுலேயே ஸ்ட்ராங்கா நம்ம ஹீரோ ஒரு பஞ்சு தான் சோமோஷான் பறந்து போயிட்டு விழுறான். அவன் ஒரு சாதாரண லெவல் செவன் தான் அப்படிங்கிறதுனால நம்ம ஹீரோவோட ஃபுல் பஞ்ச் அவனை கண்டிப்பா டேமேஜ் பண்ணிருக்கோம் அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். சரி ஒரு வழியா பிரச்சனை முடிஞ்சது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ நினைச்சா இப்போ அந்த சோமோஷான் எந்திக்க ஆரம்பிக்கிறான். ஆக்சுவலி நம்ம ஹீரோ பஞ்ச் பண்ணது அவன் பாடியை டேமேஜ் பண்ணல, பட் அவனோட ஒரு டாலிஸ்மேன் வந்துட்டு டெஸ்ட்ராய் ஆகுது. எப்படா இதை பண்ணன்னு கேட்டா அவன் டாலிஸ்மேன் தான் காரணம்னு சொல்லவோ இதெல்லாம் சீட்டிங்னு நம்ம ஹீரோ சொல்றான். நான் நிறைய காசு கொடுத்து அந்த டாலிஸ்மனை வாங்கியிருந்தா எல்லாத்தையும் நீ செலவு பண்ண வச்சிட்டல, டெம்பிள் ஆஃப் ஈவில் கோஸ்ட் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு டாலிஸ்மனை யூஸ் பண்றான். இதை பார்த்த யாரும் உயிரோடையே இருந்ததில்ல, ஷ்ரிங்க் டிஸ்டன்ஸ்னு சொல்லி இப்போ அவன் செம ஃபாஸ்டா மூவ் ஆகுறான். கிட்டத்தட்ட டெலிபோர்ட் ஆகுற மாதிரி அவன் ஃபாஸ்டா மூவ் ஆகி நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ மேல இப்போ அவன் ஒரு டாலிஸ்மனை ஒட்டி விட்டுருந்தான்.
பில்டிங் மேல இருந்து நம்ம ஹீரோ விழ போய் ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சு ஓடிட்டு இருக்கான். அவன் நம்ம ஹீரோ மேல ஓட்டின டாலிஸ்மன் மூலியமாவே எல்லா அட்டாக்ஸும் தானா நம்ம ஹீரோவை நோக்கி போய்கிட்டு இருக்கு. பப்பட்டை நம்ம ஹீரோ போய் பிடிச்சா பப்பட்டோட சேர்த்து நம்ம ஹீரோவை பில்டிங்க்கு வெளியே வரைக்கும் சோமுஷான் இழுத்து வச்சு அடிக்க ஆரம்பிக்கிறான். அவன் பாடி மேல நான் ஒட்டின டாலிஸ்மன் அது எவ்வளவு காசு தெரியுமா? இந்த ஒரு டாலிஸ்மன் ஏழாயிரம் ரூபாடா, அண்ட் இந்த வெயிட்டை கூட்டுற டாலிஸ்மன் மூணு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ மேல அதை அவன் ஒட்டியிருந்தான். அந்த இடமே மொத்தமா வெடிக்குது. பரவாயில்ல, இவன் வேலையை முடிச்சிட்டா அதுவே போதும் அப்படின்னு சொல்லி அந்த யான்லுவை பார்த்துட்டு இருக்கான். அதுக்குள்ள இவன் கதை முடிஞ்சதா? பட் ஆனா என் காசு தான் நிறைய வேஸ்டா போயிடுச்சு அப்படின்னு சோமுஷாங் பார்த்தா நம்ம ஹீரோ ஒரு ஷவலை வச்சு டெலிபோர்ட் பண்ணி அதை வச்சு தடுத்திருந்திருக்கான். எங்க இருந்துடா உனக்கு இந்த ஷவல் கிடைச்சது அப்படின்னு சொல்லி சோமுஷாங் டென்ஷன் ஆகுறான். இந்த ஷவல் ஒன்றும் அவ்வளோ காஸ்ட்லி கிடையாது, பட் உன் டாலிஸ்மனை தடுத்துச்சு நம்ம ஹீரோ சொன்னா இன்னும் ஒரு பதினாலு கோடி ஆட் பண்ணி நான் உன்னை டெஸ்ட்ராய் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவன் அட்டாக் பண்றான். இப்போ நம்ம ஹீரோ அவனோட சூப்பர் பவர்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். டெலிபோர்ட் ஆகி டக்குன்னு நம்ம ஹீரோ போயிட்டு அந்த பப்பட் சோமுஷான் ரெண்டு பேரையும் அட்டாக் பண்றான். இவன்ட்ட இன்டர்னல் எனர்ஜி கிடையாது, இவன் எப்படி ஷ்ரிங்க் டிஸ்டன்ஸை யூஸ் பண்ணான்னு சோமுஷான் ஷாக் ஆகுறான். இன்னும் ஒரு ஃபைவ் மில்லியன் யூஸ் பண்றான். அந்த பப்பட்டோட கயிறை நம்ம ஹீரோ மேல அவன் போட்டு பிடிச்சி இழுத்தா நம்ம ஹீரோ அந்த கயிறை பிடிச்சி ஸ்ட்ராங்கா இழுக்கிறான். அந்த கயிறை இழுத்து இழுத்து பவுன்ஸ் ஆகி பவுன்ஸ் ஆகி நம்ம ஹீரோ கிட்ட அவன் அடி வாங்கிக்கிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோவோட அட்டாக்குக்கு அந்த கயிறே பிஞ்சுக்கிட்டு சோமுஷான் அப்படியே தனியா போய் பறந்து விழறான். சோமுஷான் அடி வாங்கி கீழே விழுந்து இப்ப மயங்கவும் அவனோட பவர் சோ போயிருது. நம்ம ஹீரோ மேல ஒட்டியிருந்த அந்த டாலிஸ்மனும் காணாம போகுது. பட் இவ்வளவு தூரம் ஃபைட் பண்ணி நம்ம ஹீரோ டயர்ட் ஆயிட்டா, ரொம்பவே மயக்கமா வருது. இருந்தாலும் நெக்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் அவ இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோ ஃபாஸ்டா போக ட்ரை பண்றான். மாஸ்டர், நம்ம இங்கிருந்து கிளம்புறது பெஸ்ட் அப்படின்னு அந்த பட்லர் சொல்லவும், என்னை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக நீங்க இதை பண்றீங்கன்னு புரியுது, பட் நான் இப்போ ஓடி போனா என் ஃபேமிலி நேம் கெட்டு போயிடும் அப்படின்னு அவன் சொல்றான். நான் இன்னும் என்னோட ட்ரம்ப் கார்டை யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி அவனோட ரோபோட்டிக் வரல அவன் பாக்குறான். இங்க நம்ம ஹீரோ ஃபைட் பண்ணி அடுத்த ஃப்ளோருக்கு வரலாம் அப்படின்னு கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த பப்பட்ல இருந்த ஸ்டோன் வெடிக்க போகுது. சோமுஷான் மட்டும் வெளியே குதிச்சு தப்பிச்சிருந்தான். கிராவிட்டி டாலிஸ்மன் யூஸ் பண்ணி அவன் ஸ்லோவா கீழே விழுறான். வெடிக்கட்டும் அப்படின்னு நம்ம ஆக்டிவேட் பண்ணா எதுவுமே வெடிக்கல. என்னாச்சு அப்படின்னு சொல்லி சோமுஷான் முழிக்கிறான். நம்ம ஹீரோ சவுத்த உடச்சுக்கிட்டு காத்துலயே அவன் கூட ஃபைட் பண்ணலாம். நம்ம ஹீரோவை வெளியே குதிக்கிறான். எக்ஸ்ப்ளோஷன் டாலிஸ்மனை போட்டா அது எல்லாத்தையும் மீறி நம்ம ஹீரோ அவன் கூட ஃபைட் பண்றதுக்கு கீழே போய்கிட்டு இருக்கான். சோமுஷான் அங்க இருக்கிற கல்லுங்க மேல கிராவிட்டி மேஜிக் யூஸ் பண்ணி அது மேல சேஃபா நின்னுக்கிறான். நம்ம ஹீரோ மட்டும் கீழே விழுந்துட்டான். மதக்கிற எல்லா கல்லுமே வெடிக்கிற மாதிரி செட் பண்ணி அதை நம்ம ஹீரோ கிட்ட அவன் அனுப்புறான். நம்ம ஹீரோ டக்குன்னு டெலிபோர்ட் ஆகி அந்த கல் எல்லாத்தையும் அவன் பக்கமா வர மாதிரி செட் பண்ணிருந்தான். நம்ம ஹீரோ அண்ட் ஜோமோஷான் ரெண்டு பேருமே சேர்த்து இப்போ அந்த எக்ஸ்ப்ளோஷனுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க. இவ்வளோ கிட்ட வந்துட்டு அவளை காப்பாற்ற முடியலையேன்னு இல்ல விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கீழே விழுந்துட்டு இருக்கிற கேப்லயும் நம்ம ஹீரோ போட்டு ஜோமோஷானை அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். ஜோமோஷானை அட்டாக் பண்ணி அவனை கீழே வச்சு நம்ம ஹீரோ தரையில வந்து மோதுறான். மோதுற ஒரு செகண்டுக்கு முன்னாடி அந்த கியூபுக்குள்ள போயிட்டு நம்ம ஹீரோ வெளியே வந்துருதான். ஸோ நம்ம ஹீரோ இப்போதைக்கு சேஃபா இருக்கான். ஈவன் இவ்வளோ அடி வாங்கியுமே கூட சோமோஷானும் லாஸ்ட் செகண்ட்ல எப்படியோ எஸ்கேப் ஆகி போயிட்டான். இவ்வளோ பெரிய ஃபைட் நடந்தோம் அதுலயும் அவன் தப்பிச்சு ஓடிட்டானா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். ஷென்யா உன்னை காப்பாத்த வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ நினைக்கிறான். பட் அவனோட கண்டிஷன் ரொம்பவே மோசமா இருக்கு. ஷென்யா இயற்கையா நம்ம ஹீரோ வந்தா அந்த சவுத் சிட்டி கேங் லீடர் அந்த இடத்துல இருக்கான். ஷென்யா அவங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும் என்ன கொன்றாத ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி அந்த லீடர் பயந்துட்டு இருக்கும்போது இந்த பக்கம் நம்ம காமி காமிக்கிறான். ஒரு ரூம்குள்ள அவளை அடைச்சு வச்சிருக்காங்க. அவ வாயவும் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. வராதங்கிற மாதிரி அவ கத்திட்டு இருந்தா. டக்கு நம்ம ஹீரோ வந்து அவுத்து விடவும் இது ஒரு ட்ராப், என் சேர் கடியில பாம்பு வச்சிருக்காங்க, சீக்கிரம் இங்க இருந்து போ அப்படின்னு சொன்னா. இன்னைக்கு நான் நிறைய பாம் எக்ஸ்ப்ளோஷன் பார்த்துட்டேன், இதெல்லாம் என்ன ஒண்ணு பண்ணாத நம்ம ஹீரோ நினைக்கிறேன். சோமுஷான் தான் அந்த ரூம் ஸ்பெஷலா மாடிஃபை பண்ணுது அப்படின்னு சொல்லி யான்லா வழியா சேஃபா நின்னுட்டு இருக்கான். இன்னும் முப்பது செகண்ட் தான் டைம் இருக்கு. மாஸ்டர் அந்த ரெட் அண்ட் ப்ளூ ஒயரை கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கியூப் தன்னோட ஸ்பேஸ்க்குள்ள அதை இழுத்துக்கிறது.
கியூப் நம்ம ஹீரோவோட பாடிக்குள்ளதான் இருக்கு. சாக போறான் அப்படின்னு சொல்லி ஷென்னியோ பயந்துட்டு இருந்தான். நீ சேஃப் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அந்த பாம் வெடிக்கவும் கியூப்ல ஒரு கிராக் ஏற்படுறது. நம்ம ஹீரோவோட பாடியை டேமேஜ் பண்ணிடுது. நம்ம ஹீரோ மயங்கிருந்தான். அந்த பப்பட் வெடிக்க போன டயத்துலயே நம்ம ஹீரோ இதே விஷயத்த பண்ணி தான் தப்பிச்சிருந்திருப்பான். இப்போ இந்த எக்ஸ்ப்ளோஷனும் சேர்த்து பாடி ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. அந்த வில்லன் கண்ணை எடுத்துட்டு வந்து நின்னா யங் மாஸ்டர் பயிரலாம் அப்படின்னு சொல்லி பட்லர் சொல்றான். நம்ம ஹீரோ உடம்புல இருந்து நிறைய ரத்தமா போய்கிட்டு இருக்கு. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ஸ்ட்ராங்கான ஆளு கோச்சான் அந்த இடத்துக்கு டெலிபோர்ட் ஆகி வந்துட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ கிட்ட இருந்து ஷென்யாவை அவரை டெலிபோர்ட் பண்ணி அவர்கிட்ட கொண்டு வந்துருத்தாரு. என்னாலும் நான் அவளை ப்ரொடெக்ட் பண்ணுவேன். நம்ம ஹீரோ அப்படியே முடியாம இருந்துச்சு வந்தா உன்னால ஒன்னையவே ப்ரொடெக்ட் பண்ண முடியல, அவளை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுவ அப்படின்னு நம்ம மேல இருந்து கீழே குதிச்சிருந்தான். என்னாச்சு நம்ம ஹீரோ கீழே பார்த்தா கீழே யாருமே இல்ல. மேல அவங்க ரெண்டு பேரும் மதந்துட்டு நிக்கிறாங்க. இவளை பத்தியோ சூப்பர் ஹியூமன் வேர்ல்டு பத்தி உனக்கு எதுவோ தெரியாது, இது ஏன் ப்ராப்ளம் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஷென்யாவை தூக்கிட்டு ஷீங்குச்சான் மறைஞ்சிருந்தான். நம்ம ஹீரோ அப்படியே கதறி ஆள ஆரம்பிக்கிறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோ இவ்வளோ அடி வாங்கியிருக்கான், நம்ம ஹீரோவை காப்பாத்துவான்னு பார்த்தா அவன் பாட்டு வந்தான், ஷென்யாவை தூக்கிட்டு காணாம போயிட்டான். என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.